கைஸ், இப்போ நம்ம வந்து ரொம்ப விபத்து ஏற்பட்ட ஒரு விபத்து பகுதிக்கு நம்ம கிட்ட வந்துட்டோம். ஆக்சிடென்ட் ஆன அந்த பகுதி இதோ இந்த பகுதி தான். பேரிகார்ட்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த இடத்துல தான் கரெக்டாக தோ இப்போ நான் ஓட்டுறேன் பாருங்க.
இந்த இடத்துல தான்
இதே இடத்துல எக்ஸ்யூவி த்ரீ டபுள் ஓ லாரியில் இடித்து விபத்தானது. நீங்கள் பாருங்க, இப்போ உங்களுக்கு தெரியும் கரெக்டாக அந்த அந்த ஸ்பாட் தான். ஸோ அந்த ஸ்பாட்டில் கிட்டத்தட்ட அறுபது ஆக்சிடென்ட்டுக்கு மேலே ஆகியிருக்கு. ஸோ சிக்ஸ்டி ஆக்சிடென்ட்னாக்கா சும்மா இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள. இப்போ ரீசெண்டாக டேஞ்சராக ஆன விபத்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு. ஒன்று வந்து நார்த் இந்தியன்ஸு டாடா சுமோவில் எட்டு பேரோ பதினோரு பேரோ ஒரே காரில் நைட் டைமில் ட்ராவல் பண்ணி ஆக்சிடென்ட் ஆகி மொத்த பேரும் ஸ்பாட் அவுட் ஆகிருக்கிறாங்க. இங்கே இப்போ நான் காமிச்ச அந்த பேரிகார்டு இடத்துல எக்ஸ்யூவி த்ரீ டபுள் ஓ வேகமாக வந்து, அதாவது கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி பத்து டு நூற்றி இருபது கிட்ட வந்து ஓவர்டேக் பண்ணும் பொழுது இல்லை என்னன்னு தெரில, சரியா தெரில, தூக்கம் கலக்கம் வந்துடுச்சு அவங்களுக்கு என்னன்னு தெரில, அந்த இடத்துல ஆப்போசிட்டில் வந்த லாரி மேலே இடித்து விபத்து ஆயிடுச்சு. ஸோ அதான் டிரைவிங் பண்ணும்போது நான் சொல்கிறது என்னன்னாக்கா மேக்ஸிமம் எயிட்டிக்குள்ளேயே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். நான் சொல்கிற சேஃபான ஸ்பீடு எழுபது. ஒரு எமர்ஜென்சி டைமில் நீங்கள் எயிட்டி கூட போகலாம், போதும். அதுக்கு மேலே நீங்கள் தாண்டிங்கனாக்கா அது உங்களுடைய ரிஸ்க்குன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நான் என்னுடைய ஸ்பீடு பாருங்கள், சிக்ஸ்டி தான் போயிட்டுருக்கிறேன் நான். இப்போ நான் எப்படி பார்த்தாலும் நான் செவன்ட்டி கிட்ட போயிடுவேன். ரோட் நல்லா தான் இருக்குது. என் கார் புது காரு, ஸோ டயர்லாம் புது டயர் அப்படிங்கிறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே சில பேர்லாம் என்னன்னாக்கா டயர் தேய்மானம் ஆக ஆக வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க பழைய டயரை வச்சுக்கிட்டு ஒரு நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபதுல போகிறாங்க. ஸோ அவங்களுக்கே ஒரு நாலேஜ் இருக்கணும், இந்த பழைய டயர் வச்சுக்கிட்டு நம்ம இவ்வளோ வேகமாக போகலாமா அப்படின்னு ஒரு நாலேஜ் இருக்கணும். படித்தவங்க கூட நாலேஜ் இல்லாமல் வண்டியை ஹேண்டில் பண்ணுறாங்க. வண்டியில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னு தெரியாமல் கூட வண்டி பற்றி என்ன சொல்கிறது, புக்கிங் பண்ணி வண்டி டெலிவரி எடுக்கிறாங்க. வண்டி சரியாக ஓட்ட தெரியல அப்படின்னாலும் வேகம் எடுக்கிறாங்க. ஸோ எல்லாமே ப்ராப்பராக ட்ரைனிங் பண்ணி லேர்ன் பண்ணிக்கோங்க. லேர்ன் பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் வண்டியை உங்களுடைய ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இப்போது சில பேருக்கு எண்பதில் போனால் கண்ட்ரோல் பண்ண முடியும், சில பேர் நூறு நூற்றி இருபதில் போனாலும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி முப்பது போனாலும் நான் கண்ட்ரோல் பண்ணுவேன். அதுக்கு மேலே போனால் எனக்கு கான்ஃபிடன்ஸ் வராது, ஆனால் எனக்கு பயம் வரும். அதனால் நான் எப்போவுமே எயிட்டிக்குள்ளே, அதாவது செவன்ட்டிக்குள்ளே வைப்பேன். இப்போ நான் சிக்ஸ்டி ஃபைவ் போயிட்டுருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட நான் செவன்ட்டி ரீச் ஆகிடுவேன். ஸோ எல்லாருமே சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். வேகம் மட்டும் எடுக்காதீங்க. வேகம் எடுத்தீங்கனாக்கா அப்புறம் உங்களுக்கு தான் சோகம். அந்த எக்ஸ்யூவி த்ரீ டபுள் ஓவில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் சீட்டரு. அதில் வந்து ஒரு எத்தனை பேர், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு பேராப்பா, ஏழு பேர் ஏழு பேர் நினைக்கிறேன்.
நாலு ஏழு பேர்.
ரெண்டு பாஸ் ரெண்டு குழந்தைங்க, மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு, ஆமாம் ரெண்டு ரெண்டு குழந்தைங்க, அஞ்சு அடல்ட்ஸு. ஸோ பார்த்துக்கோங்க எப்படி போயிருப்பாங்கன்னு. அஞ்சு அடல்ட்ஸ் இல்லை, ஆறு அடல்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ பின் சீட்டில் மூணு பேர் தான் உட்கார முடியும், ஆனால் நாலு பேர் உட்காந்துருக்காங்க. ஸோ காரில் அந்தந்த காருக்கு ஏற்ற அந்தந்த காருக்கு கெப்பாசிட்டி இருக்குது. செவன் சீட்டர்னா செவன் சீட்டர் தான் மேக்ஸிமம். நீங்கள் ஒரு எயிட் சீட்டராகவும் நைன் சீட்டராகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் லோடு ஏற்றும் பொழுது வண்டியோடைய வேகத்தை குறைக்கணும். நீங்கள் லோடை அதிகரிச்சுட்டு ஸ்பீடும் அதிகரிக்கிறீங்க அப்படின்னாக்கா பிரேக்கிங் பண்ணாலும் பிரேக்கிங் சிஸ்டம் அப்போ அந்த டைமில் குறிப்பிட்ட நீங்கள் நினைக்கிற டிஸ்டன்ஸில் வண்டியை நிப்பாட்டாது. ஏன்னா லோடு அதிகமாக இருக்கிறதுனால பிரேக்கிங் சிஸ்டம்லேயும் லோடு அதிகமாக இருக்கும். ஸோ வண்டியில் லோடு ஏற்றுறீங்க அப்படின்னாக்கா வண்டியோட வேகத்தை குறைச்சிருங்க. இப்போது இந்த காரில் seven seater six plus one ஆ அதான் செவன் சீட்டரு. இப்போது இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் நாலு பேர் தான் இருக்கிறோம். கரெக்டாக லோடு குறைவாக இருக்குது. இப்போ இதே காரில் நான் வந்து எட்டு பேரையும் ஏற்றிட்டு வந்திருக்கிறேன், ஒம்பது பேரையும், அதாவது குழந்தையும் சேர்த்து நான் சொல்கிறேன், ஒம்பது பேரையும் நான் ஏற்றிட்டு ட்ரைவ் பண்ணி இருக்கிறேன். ஸோ அந்த டைம்லலாம் நான் பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் தான் போவேன். ஏன்னா லோடு அதிகமாக இருக்குது. அதனால் லோடு இருக்கும் பொழுது வேகத்தை குறைச்சிருங்க. டயர் பழசாக இருந்தாலும் சீக்கிரமாக அந்த டயரை ரீப்ளேஸ் பண்ணி புது டயரை மாற்றிக்கோங்க. ஏன்னா பத்து லட்ச ரூபாய் எட்டு லட்ச ரூபாய் போட்டு கார் வாங்குறீங்க, லட்சக்கணக்கில் கார் வாங்கிட்டு ஒரு ஆயிரக்கணக்கில் டயரை மாற்றுறதுக்கு நீங்கள் கஞ்சத்தனம் பண்ணீங்கன்னாக்கா நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. நான் வந்து இது நெகட்டிவாக பேசலை, நடக்கிற உண்மையாக தான் பேசுகிறேன். ஸோ சேஃபாக ட்ரை பண்ணுங்கள். டயரு பழசு இருந்தால் புதுசு ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா லேர்ன் பண்ணிக்கோங்க. வண்டி பிகினர்ஸ் எல்லாம் நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வேகம் எடுங்க. எந்தெந்த ரோட்டில் எப்படி எப்படி ட்ரை பண்ணணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்துங்க பெட்ரோல் போட போகிறோம். நான் தான் சொன்னேன்ல, அண்ணன் சொன்னான் பார்த்தீங்களா, நான் டிப்ஸ்லாம் எதுவும் கொடுக்க போகிறது இல்லைடா அப்படின்னு சொன்னா பார்த்தீங்களா. ஆனால் முக்கால் மணி நேரம் டிப்ஸ் மட்டுமே கொடுத்துட்டான். ஆனால் நல்ல டிப்ஸ் தான், எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க கரெக்டாக. ஸோ அதான் அவன் சொல்கிற மாதிரி சேஃபாக போங்க, சேஃப் ட்ரைவ் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் பெட்ரோல் போட போகிறோம். பெட்ரோல் போட்ட அப்புறம் நம்ம வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா, பாய். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் போட போகிறோம். ஸோ எவ்வளோப்பா போட போகிறோம்?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பெட்ரோல் போட போகிறோம்.
முன்னே இருக்குடா அதுல.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா போட போகிறோம்.
ம் சரி ஓகே.
ம் ஏற்கனவே நமக்கு ஆ இருக்குது, ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயே இருக்குது.
இருக்குது ஆயிரம் ரூபாய் கிட்ட இருக்குது. ம்
ம் இருந்தாலும்
சரி அப்போ ஓகே. டோட்டலாக நம்ம வந்து
முன்னே ஆயிரத்தி ஐநூறு இருக்குடா.
சரி ரெண்டாயிரத்தி ஐநூறு போட்டுக்கலாம்.
ஆயிரத்தி
எப்போவுமே நான் வந்து நயரா பெட்ரோல் பங்க்கில் தான் நான் பெட்ரோல் போடுவேன். அந்த நயரா பெட்ரோல் பங்க் பாருங்க.
அது மைலேஜ் கூட நல்லா கொடுக்குது.
ஆமாம், பர்சனலி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படி. கைஸ், இப்போ நம்ம பெட்ரோல் போட்டாச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு. ஏற்கனவே பெட்ரோல் இருந்தது. இப்போ மீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா மீட்டரை பாருங்கள், ஃபுல் டேங்க் ஃபுல்லுன்னு காமிக்குது. டேங்க் ஃபுல் ஆயிருக்காடா? கிட்டத்தட்ட
ஆமா, டேங்க் ஃபுல் ஆயிட்டு இருக்கும்.
ஆ ஆயிருக்கும்.
ஏன்னா
நான் அது டேங்க் அது பார்க்கல நான்.
ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பெட்ரோல் இருந்துச்சு, தெரியல டேங்க் ஃபுல் ஆயிருக்குமான்னு. சரி ஓகே, இதில் மீட்டரில் டேங்க் ஃபுல்லுன்னு காமிக்குது. இப்போ நம்ம வந்து பதினோரு கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணிட்டோம். அறுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் காமிக்குது.
மைலேஜ் பார்த்தீங்கன்னாக்கா பதினேழு மைல் மைலேஜ் பதினேழு கொடுத்துருக்கு. இப்போ நார்மல் ரோட்டில் மைலேஜ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என்னுடைய வண்டி கிட்டத்தட்ட கன்ஃபார்மாக பதினேழு ஆவரேஜ் கொடுக்குது அப்படின்னு. இப்போ நம்ம ஹில்ஸில் ஏறுறதுக்கு முன்னாடி மைலேஜை ரீசெட் பண்ணிடலாம், சரிங்களா? சரி, ஓகே.
இப்போ ஃபைனலாக இப்போ வந்து பெட்ரோல் போட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து இப்போ அடுத்த அடுத்தது எங்கேயாச்சும் டீ குடிக்க நிறுத்துவோம். அந்த நான் அப்படியே பார்த்தீங்கன்னா ஏற்காடு போயிடுவோம். ஏ- ஏற் சார் ஏற்காடு சொல்கிற பாருங்க, ஏலகிரி. ஏலகிரி எத்தனை மணிக்கு ரீச் ஆகும்ப்பா கரெக்டாக?
இப்போ என்ன டைமு?
எட்டாயிரம்.
எட்டரை எட்டரை ஆகிடுமா?
ஆறு ஐம்பத்தி மூணு ஆகுதுடா.
எட்டரை, எட்டே கால்.
ஓ, எட்டே கால் வரைக்கும் போயிடலாமா? எட்டே காலுக்குள்ளே போயிடலாமா?
ஏன்னா நம்ம போகிறது வந்து அறுபது அறுபது கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டில் தான் போகிறோம், இல்லை ஐம்பத்தஞ்சு தான்.
ஆ, போயிடலாம்.
ம்
In one hundred fifty meters, slight right
அதெல்லாம் இதே வந்து eighty
ம்
onto National Highway one seventy-nine B,
நைன்ட்டியில் போனோம்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக போயிடலாம்.
ம்
நம்ம போகிறது கொஞ்சம் ஸ்லோவாக தானே போகிறோம், அதனால் கொஞ்சம் டைம் இன்னும் ஒரு முக்கால் மணி நேரம்
National Highway seventy-seven. Take the next right onto
okay.
Excess ஆகும்.
National Highway one seventy-nine B, National Highway seventy-seven.
இருந்தாலும் நம்ம safe போகிறது தான் safe.
so okay, எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒன்றும் urgent கிடையாது அங்கே போயிட்டு டக்குன்னு எடுக்கிறதுக்கு.
Continue on National Highway one seventy-nine B for ten kilometers.
நாங்கள் மெதுவாகவே பொறுமையாக போகிறோம். ஓகே, போகிற இடத்துல எல்லாத்தையும் உங்களுக்கு சுற்றி காட்டுறோம் கண்டிப்பாக.
எங்க படுறா பனி படுறா.
ஏல இருங்கம்மா இருங்கம்மா, ஏம்மா ஏம்மா, நானே ஒரு ஒரு ஃப்ளோவில் பேசிகிட்டு இருக்கேன்.
பேசுறா பேசுறா பேசுறா.
ஆ, மறந்துட்டேன். சரி, ஓகே.
சரி, இங்கே காமிடா, ரோட்டை பாருங்கள், ஃபுல்லாக பனியாக இருக்குது.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்ம பனியாக இருக்குது.
ஆமாம், டைம் இப்போது ஆறு ஐம்பத்தி நாலு, கிட்ட ஏழு மணி ஆக போகுது.
டைம் வந்து ஆறு ஐம்பத்தி நாலு இருக்குது. ம்
ஃபுல்லாக பனி.
மேகமூட்டமாக தான் இருக்குது.
ஸ்பீடும் பார்த்துக்கோங்க, ஐம்பது ஐம்பது அறுபது அவ்வளோதான் நான்
ம்
சைடு
போகிறேனே. ஐம்பது அறுபது. எனக்கு அர்ஜென்ட் இல்லை, ஸோ அதனால தான். கைஸ், நாம இப்போ ஊத்தங்கரைக்கு வந்துட்டோம்.
ஆ
இப்போ ஊத்தங்கரையிலேருந்து இப்போ நம்ம ஏலகிரி போக போகிறோம் திருப்பத்தூர் வழியாக.
ஆ
இப்போ மைலேஜ் பாருங்க, பத்தொம்பது புள்ளி அஞ்சு. ஸோ மைலேஜ் கொடுத்துருக்கு வித்தவுட் ஏசி.
लेती क्या
ஸோ இந்த பனி இதில் வந்து ஏசி போட்டுட்டு ட்ரைவ் பண்ணால் நல்லா இருக்காதுல்ல, அதனால இந்த விண்டோ சைடு, இந்த டிரைவர் சைடு விண்டோவையும் அந்த அம்மா வந்து அங்கே சைடு ஜிக்ஸாக்கா விண்டோவை ஓப்பன் பண்ணி ஏரோடைனமிக் பாதிக்கப்படாத மாதிரி ட்ரைவ் பண்ணிட்டு வந்தேன்.
आता मोबाइल नहीं पचास मोबाइल
கிட்டத்தட்ட வந்த ஸ்பீடு பார்த்தீங்கன்னாக்கா நான் எழுபது. ஸோ அந்த ஸ்பீடில் வித்தவுட் ஏசியில் இந்த மைலேஜ் எனக்கு வண்டி கொடுத்துருக்கு. இப்போ டோட்டல் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ரெண்டு புள்ளி, அதாவது முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணி வந்திருக்கிறோம். ரேஞ்சு அதே அறுநூத்தி எண்பது, நம்ம பெட்ரோல் போடும்போது காட்டின ரேஞ்ச் அப்படியே இருக்கு.
ஏடிஎம் இருக்காமி, ஏடிஎம் கார்டு
ஸோ வண்டி நல்லா மைலேஜ் கொடுத்துருக்கு. இப்போ பெட்ரோல் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை லிட்டர் பெட்ரோல் பிடிச்சிருக்கு. ஸோ மைலேஜ் ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா பூ வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு முழம் பூ நூறுரூபா அங்கே வாங்கிட்டு இருக்காங்க.
ஓகே, உங்களுக்கு அந்த பூவோட ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வைப்பாங்க அவங்க.
ஆ, ஒரு முழம் பூ நூறுரூபா. கைஸ், நான் இப்போ ஊத்தங்கரை டு திருப்பத்தூர் ஹைவேல டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் எப்போவுமே ஹைவேல டிரைவ் பண்ணும்பொழுது லெஃப்ட் லைன் எடுத்துக்கிட்டு தான் டிரைவ் பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ரைட் லைனில் நம்ம டிரைவ் பண்ணும்பொழுது டிவைடட் பக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த டிவைடரை தாண்டி ஏதாவது அப்டக்கல்ஸ் ரோட் கிராஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி திடீர்னு ரோட் கிராஸ் பண்ணால் அங்கே ஒரு பெரும் விபத்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் நான் ஹைவேல டிரைவ் பண்ணும் பொழுது எப்போவுமே லெஃப்ட் லைன் எடுத்துக்கிட்டு தான் டிரைவ் பண்ணுவேன். என்னுடைய maximum speed seventy kilometre per hour. இந்த ஓவர்டேக்கிங் பண்ணும் பொழுது மட்டும் ரைட் லைன் எடுத்துக்கிட்டு போவேன். இந்த லெஃப்ட் லைனில் ஏதாச்சும் அப்டக்கல்ஸ் வருது அப்படின்னால் மட்டும் ப்ராப்பராக இண்டிகேட்டரை போட்டு ரைட் லைனை ஏறி மறுபடியும் லெஃப்ட் லைனுக்கு வந்துடுவேன். இப்போ நான் வண்டியை ஓரமாக நிப்பாட்ட போகிறேன் இண்டிகேட்டர்ஸை யூஸ் பண்ணி. ஸோ நம்ம ரோட்டோரமாக வண்டியை நிப்பாட்டும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை கடைபிடிக்கணும். அதாவது இப்போ நான் வண்டியை ஓரமாக நிப்பாட்டி இருக்கேன் ஒயிட் லைனுக்கு வெளியே. ஸோ எப்பவுமே நம்ம ஒயிட் லைனுக்கு வெளியே தான் வண்டியை நிப்பாட்டணும். சைட் மிரர்ல உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம ஒயிட் லைனுக்குள்ள நிப்பாட்டக்கூடாது, ஒயிட் லைனுக்கு வெளியே தான் நிப்பாட்டணும். அதாவது அவுட் ஆஃப் the road. நான் இப்போ ஒயிட் லைனுக்கு வெளியே நிப்பாட்டி இருக்கேன் சேஃபா. ஆனா எனக்கு முன்னாடி ஒரு ட்ரக் நிக்குது. அந்த ட்ரக் பாருங்க, ஒயிட் லைனுக்கு உள்ளதான் நிக்குது. அதாவது இந்த ஹைவேல லெஃப்ட் லைன்ல நிக்குது. அந்த ட்ரக்குக்கு லெஃப்ட் சைட்ல நிறைய இடம் இருக்கு. அவங்க நினைச்சிருந்தால் அந்த மொத்த ட்ரக்கையும் ஒயிட் லைனுக்கு வெளியே சேஃபா நிப்பாட்டி இருக்க முடியும். ஆனா ஏன் இப்படி நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. மேக்சிமம் சில ட்ரக் டிரைவர்ஸ் இந்த மாதிரி வண்டியை ஓரமா நிப்பாட்டி ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. சரி ஓகே, அது பரவாயில்ல. பட் வண்டியை சேஃபா நிப்பாட்டுறோமா அதுதான் முக்கியம். அண்ட் ஆல்சோ நான் என்னுடைய வண்டியில ஹசார் லைட்ஸை போட்டு வச்சிருக்கிறேன். ஸோ ப்ராப்பரா லெஃப்ட் லைனுக்கு வெளியே நிப்பாட்டி இருக்கிறேன், ஹசார் லைட்ஸை போட்டு வச்சிருக்கிறேன். ஆனா எனக்கு முன்னாடி இருக்கிற ட்ரக்ல ஹசார் லைட்ஸ் கூட போடல. ஸோ ஹசார் லைட்ஸ் போடல, ஒயிட் லைனுக்கு உள்ள நிக்குது. இது ஒரு ப்ராப்பரான சேஃபான பார்க்கிங்கே கிடையாது. இப்போ பகல் டைமுங்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதே மாதிரி இவங்க நைட் டைம்ல நிப்பாட்டி வச்சிருந்தாங்கனாக்கா மற்ற வாகனங்களுக்கு தான் ஆபத்து.
செங்காந்தள் உனை அல்லவா, உனை ஏந்தவா, இருப்பேன் என்றும் உன்னோடு. அன்பே உன் கைகள் என்னை தீண்டுமா, கண்ணே உன் கண்கள் ஆராரிரோ ஆராரோ ஆராரிரோ.
அதோ பாரு பாருங்க என் தம்பி. இப்போ நம்ம வந்து திருப்பத்தூருக்கு ரீச் ஆயிட்டோம். இப்போ திருப்பத்தூர்ல தான் வண்டியை நிப்பாட்டி இருக்கிறோம். நான் வந்து தீப்பெட்டி வாங்க போறோம். எதுக்குனாக்கா கேக்ல வச்சு அந்த செலிப்ரேஷன் பண்றதுக்கு, அந்த கேண்டில ஏத்துறதுக்காக. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வந்து டிரைவ் பண்ணி வந்துட்டோம். சாரி, இது கிலோமீட்டர் பர் ஹவர். ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் வந்து டிரைவ் பண்ணி வந்துட்டோம். இப்போ சொல்லும் போது தான் கரெக்டாக ஆஃப் ஆகும். ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் டிரைவ் பண்ணி வந்திருக்கிறோம். இன்னும் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அதே தான், அறுநூத்தி எண்பது தான் காட்டுது ரேஞ்சு.
பெட்ரோல் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லிட்டர் குடிச்சிருக்கு.
கிலோமீட்டர்.
மைலேஜ் பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது கொடுத்துருக்கு. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தான் இருக்குது ஏலகிரி போக. ஸோ ஏலகிரி மலை அடிவாரத்துக்கு போய் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அவன் இன்னும் வரல, அங்கே தான் இருக்கிறான். வாங்கிட்டு வந்துடுவான்.